அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு சில நடிகர்களை பார்க்கும்போது, ஓ என்னையா கொஞ்சம் கூட நடிப்பே வரல, ஆனா நடிகர்னு இத்தனை வருஷமா ஃபீல்டுல கண்டினியூ பண்ணிருக்கிறாரே அப்படின்னு ஒரு ஆச்சரியம் வரும் இல்லையா? அதெல்லாம் என்னங்க ஆச்சரியம்? ஒரு அரசியல் கட்சி பல மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்குது, மத்தியிலையும் ஆட்சியில இருக்குது, தொடர்ந்து ஜெயிச்சுக்கினே வராங்க. ஆனா இத்தனை வருஷ குமுலேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் கொஞ்சம் கூட அரசியல் பண்ண தெரியாம அவியல் மட்டுமே கிண்டினுக்கிறாங்க அப்படின்னா அதை விட ஒரு ஆச்சரியம் இந்த உலகத்துல வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க. யார் அந்த கட்சி அப்படின்னு கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாருக்குமே டக்குன்னு புரிஞ்சிருக்கும் பாஜக தான் அது அப்படின்னு. நான் காரணம் இல்லாம ஒன்றும் பேசல. இந்த kanwar yatra இதை பத்தி சமீபத்துல பேப்பர்ல நீங்க படிச்சிருப்பீங்க. இது வந்து வட இந்தியாவில் பல மாநிலங்கள்ல ரொம்பவே விமர்சையாக கொண்டாடப்படுவது. என்ன பண்ணியிருக்காங்க, உத்தரப்பிரதேசம் அண்டு உத்தராகண்ட் இந்த மாநிலங்கள்ல இந்த யாத்திரைக்கு மக்கள்லாம் போவாங்க இல்லையா, பக்தர்கள்லாம். அப்போ அவங்களுக்கு சாப்பாடு வேணும், அதுக்காக அங்கங்க கடைகள்லாம் இருக்கும். அந்த கடைகள்ல இருக்க அத்தனை பேரும் ஓனர் பேரு, மொபைல் நம்பர் இதை டிஸ்பிளே பண்ணணும் இப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்டு காவல்துறை இதை என்ஷூர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்து அதை பாருங்க, எல்லாரும் அந்த நேமு ஃபோன் நம்பர்லாம் டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்னு கடைகளுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்த உடனே புள்ளி கூட்டணியில பல பேர் பொங்கி எழுந்து விட்டார்கள். இதுல வந்து ஒரு அரசு சாரா அமைப்பு NGO இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இந்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தடை கொடுக்க வேண்டும் அப்படின்னு. இப்போ இடைக்கால தடை கொடுத்திருக்கின்றார்கள் உச்ச நீதிமன்றத்துல. புள்ளி கூட்டணியில பாத்தீங்கன்னா மஹுவா மொய்த்ரா அவர்கள், அவங்க வேற நான் நாளைக்கு வந்து கேஸ் ஃபைல் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஃபைல் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. எனியோ அந்த இன்டரிம் ஸ்டே கொடுக்கப்பட்டு விட்டது. அபிஷேக் மனு சிங்வி இவர் தான் வந்து இந்த தடைக்கு எதிராக ஆஜராயிருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த புள்ளி கூட்டணியில இருக்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி வந்து பேரு மொபைல் நம்பர் வைக்கணும் அப்படின்றது வந்து முஸ்லிம்களுக்கும் தலித்துகளுக்கும் எதிரானது, நீங்க வந்து அவங்களை எக்ஸ்க்ளூட் பண்ணணும்னு பாக்குறீங்க. இந்த மாதிரி பேர் வச்சாங்கன்னு சொன்னா அப்ப அவங்க கடைகளுக்கு யாரும் போக மாட்டாங்க. இப்ப நீங்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டீங்க, அப்ப நாங்க பேரை வச்சோம்னு சொன்னா பேரை பார்த்துட்டு பக்தர்கள் வரமாட்டாங்க. வைக்கல அப்படின்னு சொன்னா அப்ப வந்து ஏன் வைக்கல அப்படின்னு சந்தேகம் வரும். போலீஸ் வராட்டா கூட அப்ப பக்தர்கள் இவன் ஏன் பேர் வைக்கல அப்படின்னு சந்தேகத்துல வரமாட்டாங்க. அப்போ நீங்க வந்து செக்ஷன் ஆஃப் the சொசைட்டியை ஒதுக்கி வைக்கின்றீர்கள், அதுக்காகத்தான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இப்படின்றது இவர்களுடைய வாதமாக இருக்கின்றது. கோர்ட்லயும் இப்படித்தான் ஆர்கியூ பண்ணியிருக்கார் அபிஷேக் மனு சிங்வி. சரி, இதுல என்ன சார் இருக்கு? பார்த்தா கரெக்ட் மாதிரி தானே தோணுது. எதுக்காக வந்து இந்த மாதிரி பேரு மொபைல் நம்பர்லாம் வைக்கணும்? வராங்க, சாப்பிட்றாங்க, நல்லா இருந்ததுன்னா இந்த கடை கூட்டம் வரப்போகுது, இல்லைன்னா யாரும் வரப்போறது கிடையாது, இதுக்கேன் பேரெல்லாம் வைக்கணும் அப்படின்னு கேட்கலாம்.
ஆனா இங்கதான் நான் சொல்றேன், அரசியல் பண்ண தெரியாத விளக்கெண்ணைகளா இருக்காங்க பாஜகல அப்படின்னு சொல்லி. முதல்ல இந்த ஒரு சர்க்குலரை பாருங்க. அது என்ன கூறுகிறது அப்படின்னு சொன்னா, The registering authority shall issue a registration certificate and a photo identity card which shall be displayed at a prominent place at all times within the premises or vehicle or cart or any other place where the person carries on sale or manufacture of food in case of petty food business. அதாவது அந்த ஒரு ரெஜிஸ்டர் பண்றதுக்குன்னு ஒரு அத்தாரிட்டி அதிகாரி இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட் கொடுப்பாங்க, கூடவே ஒரு போட்டோ ஐடென்டி கார்டு கொடுப்பாங்க. இத நல்ல ப்ராமினண்டா தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல மாட்டி வைக்க வேண்டும். யார் மாட்டி வைக்கணும்? இந்த பெட்டி ஃபுட் பிசினஸ், சிம்பிளா சொல்லணும்னா இந்த தள்ளுவண்டி, தட்டுக்கடைன்னு சொல்றோம் இல்லையா, இவங்க முதற்கொண்டு எல்லாரும் அந்த மாதிரி வைக்க வேண்டும். இதுக்கு ஒரு மானிட்டரி லிமிட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த 12 லட்சத்துக்குள்ள அப்படின்னு வருஷத்துக்கு டேர்ன் ஓவர். தட்டுக்கடையில் என்னங்க அவ்வளவு வந்துட போகுது? ஸோ அது வந்து நீங்க தள்ளு வண்டியா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு மூலையில வச்சு விற்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன கடைகள், பெட்டி ஃபுட் பிசினஸ், இவங்க வந்து டிஸ்பிளே பண்ணி ஆக வேண்டும் அப்படின்றது இந்த இன்ஸ்ட்ரக்ஷன். கரெக்ட் சார், இதைத்தானே சார் இப்ப வந்து கோர்ட்ல போயிட்டு தடை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரைட், இப்ப அடுத்ததுக்கு வாங்க. The licensing authority shall issue a license in format C under Schedule 2 of these regulations, a true copy of which shall be displayed at a prominent place at all times within the premises where the food business operator carries on the food business. அதாவது ஃபார்மேட் சி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு படிவத்துல அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லைசன்ஸ் கொடுப்பாருங்க. இதை வந்து ப்ராமினெண்டா ஒரு இடத்துல டிஸ்பிளே பண்ணணும். இது ஃபுட் பிசினஸ், இந்த உணவு விற்கும் தொழில இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்னும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கூறுகின்றது. இதுதாங்க அந்த ஃபார்ம் சி. இந்த லைசன்சிங் அத்தாரிட்டி, நீங்க வந்து ஒரு தட்டுக்கடையோ இல்லை வந்து ஒரு சின்ன கடையோ வச்சிருக்கீங்க, இட்லி வடை விற்கிற மாதிரி அப்படின்னா இந்த ஃபார்மேட்ல உங்களுக்கு லைசன்ஸ் கொடுப்பாரு. இதை வந்து நீங்க ப்ராமினெண்டா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி டிஸ்பிளே பண்ண வேண்டும். அதுல முதல் காலம் என்ன சொல்லுது? Name and registered office address of licensee. போதுமா? ரைட். இப்ப பாருங்க, Ministry of Health and Family Welfare, Food Safety and Standards Authority of India notification, New Delhi, dated the 1st August 2011. ஆமாங்க, 2011 ஆகஸ்ட் மாசம் இஷ்யூ பண்ணப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது. அப்ப யார் இருந்தாங்க மத்தியில ஆட்சியில? பாஜகவா? மோடி அங்க பிரைம் மினிஸ்டரா இருந்தாரு, மன்மோகன் சிங் தானே இருந்தாரு. இதுல அந்த பேசு தமிழா பேசு பேட்டியில பேசும்போது நான் முலாயம் சிங்னு மாத்தி சொல்லிட்டேன். அது என்னவோ அந்த பேர்ல நமக்கு கொஞ்சம் அடிக்கடி சொதப்புதுங்க. இந்த நவீன் பட்நாயக், பிஜு பட்நாயக், அதுக்கப்புறம் ராஜேஷ் பைலட், சச்சின் பைலட், இதெல்லாம் அடிக்கடி நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டு இருக்கோம். அதனால நண்பர்களை கொஞ்சம் மன்னிக்கணும். மன்மோகன் சிங் அவர்கள் அவர் பிரதமராக இருக்கும் பொழுது, இதுல வேற பாருங்க, 2006 அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கைட்லைன்ஸ் அதையும் கோட் பண்ணிட்டு 2010 பொதுமக்களுடைய கருத்து கேட்பு இதெல்லாம் நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா 2011 1 ஆகஸ்ட்ல இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் மத்திய அரசாங்கம் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்து சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் பின்னாடி இருந்து இயக்கிய அந்த அரசாங்கம் வெளியிட்ட கைட்லைன்ஸ். இதுல சில பேருக்கு ஞாபகம் இருந்திருக்கலாம். அந்த நேரத்துல இது வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக பேசப்பட்டது. பெரிய அளவுல விவாதம்லாம் கிடையாது. என்னன்னா, இந்த சின்ன சின்ன தட்டுக்கடை, தள்ளு வண்டி கடை இவங்கெல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் பாதிக்கப்படுவார்கள், இவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி லைசன்ஸ் வாங்க முடியாது, அப்படி வாங்க முடியலன்னும் போது ஏகப்பட்ட அதிகாரிகள் வந்து வாங்கலையா அப்படி இப்படின்னு மிரட்டி பணம் பறிக்கிறதுக்கு ஒரு வழியாகும், அவங்க வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல ஒரு சில பேர் பேசியிருந்தாங்களே தவிர பொது விவாதம் நடத்தப்படவில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சியில இருந்தது காங்கிரஸ் கட்சி. அதனால இந்த சோ கால்டு போராளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வாயை மூடின்னு இருப்பாங்க. சரி, இப்ப இஷ்யூ எங்க வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்றது 2011 கொண்டு வரப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தோட ஷரத்துக்களை இப்ப என்ஃபோர்ஸ் பண்றாங்க. புதுசா எந்த ஒரு சட்டத்தையோ இன்ஸ்ட்ரக்ஷனையோ யூபிலேயோ உத்தராகண்ட்லயோ இருக்க பாஜக அரசாங்கம் கொண்டு வரவில்லை. இது மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த கைட்லைன்ஸ், அவங்க இஷ்யூ பண்ண நோட்டிபிகேஷன் 2011. அப்போ இதுல என்ன பிரச்சனை? இன்னைக்கு கபில் சிபல் சொல்றாரு, பாத்தீங்களா இதெல்லாம் வந்து எதையோ ஞாபகப்படுத்துகின்றது அப்படின்னு. அட, நீங்க மந்திரியா இருக்கும்போது கொண்டு வந்த நோட்டிபிகேஷன் தான் இது. ஆனா இதை கிளாரிஃபை பண்றதுக்கு கூட பாஜகவுல யாரும் தயாராக இல்லை. அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க? ஆமாங்க, நாங்க வந்து ஆட்சி மட்டுமே பண்ணிட்டு இருப்போம். அப்ப இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் வரும்போது அவங்க இந்த ஐடி செல்லு, இந்த மாதிரி வார் ரூம்னு கூட சொல்லலாம், இவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து இந்த உண்மைகள் எல்லாம் எடுத்து சொல்வாங்க. அப்புறம் நீங்களாம் மந்திரின்னு எதுக்கு இருக்கீங்க? சோசியல் மீடியால உங்களுக்கு இருக்க ஆதரவாளர்கள் மட்டுமே கொம்பு சுத்திட்டு இருக்கணும், அவங்க மட்டுமே இதெல்லாம் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கணும். ஆனா மந்திரிகள் இதை பத்தி எதையும் கண்டுக்க மாட்டாங்க. பிரஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு யாரும் வெளில வந்து உட்காந்துட மாட்டாங்க. மிஞ்சி போனா ஏதாவது ஒரு ட்வீட், இந்த சம்பந்தமா எந்த மந்திரியும் ட்வீட் போட்டா மாதிரி கூட எனக்கு தெரியல. எதுக்குங்க நீங்க எல்லாம் மந்திரியா இருக்கீங்க? எதுக்கு நீங்க கட்சியில நிர்வாகி பதவிகளை வச்சுருக்கிறீங்க? அப்ப அந்த சோசியல் மீடியால கொம்பு சுத்துறவங்களுக்கே பதவியை கொடுத்துட்டு போங்களா? எம்பி எம்எல்ஏவா?
ஒரு வேலையை நாங்க செய்ய மாட்டோம், நாங்க வந்து மந்திரின்னா மந்திரியை பத்தி மட்டும் தான் கவனிப்போம், அரசியலை பத்தி பண்ணவே மாட்டோம் அப்படின்னா அரசியல் பண்ணாட்டா அப்புறம் நீங்க எம்பி ஆவறீங்க, மந்திரி ஆவறீங்க. இதுல என்னவோ பாஜக மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. சரி, இப்ப நான் கேட்கிறேன், ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன், சென்னையில பாத்தீங்கன்னா இந்த ஆட்டோலாம் ஓடுது இல்லையா, அதுல டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி ஒரு ஒயிட் கலர்ல ஒரு A4 சைஸ்ல அந்த வண்டியோடைய டிரைவர் பேரு, அவருடைய போட்டோ, அதுக்கப்புறம் ஒரு அதிகாரி கொடுத்த அந்த ஒரு சீல் ஒன்று இருக்கும் கையெழுத்து போட்டு, இது எல்லா ஆட்டோக்களிலும் இருந்தது. இப்ப அது இருக்கான்னு எனக்கு தெரியல. காவல்துறையினர் எல்லா போலீஸ்காரர்களும் அட் ஆல் டைம்ஸ் யூனிஃபார்ம் போடுறாங்கன்னு சொன்னா நேம் பேட்ஜ் இருக்கணும். இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? எல்லா அரசு அலுவலகங்களிலும் அங்க வேலை செய்யறவங்க நேம் பேட்ஜ் வைக்க வேண்டியது கட்டாயம். இன்னைக்கு பல தனியார் நிறுவனங்கள்லையும் இது வந்து கட்டாயமாகிவிட்டது. ஏன்னா நேம் பேட்ஜ் கிடையாது, அதுக்கு பதிலாக அந்த கழுத்துல ஒண்ணு தொங்க விட்டு கிடப்பாங்க, அதுல வந்து அவங்களுடைய அந்த ஐடென்டி கார்டு பேர் எல்லாமே இருக்கும். இவ்வளவு ஏங்க நீங்க ஒரு மொபைல் வாங்கணும்னு ஒரு கடைக்கு போறீங்க, இல்ல வந்து ஒண்ணு வேணா ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், ஒரு மால் அங்க போறீங்கன்னா கூட அவங்களும் அந்த மாதிரி ஐடென்டி கார்டு பேரை வச்சு தொங்கி நிற்குது இல்ல, அப்ப அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? மெடிக்கல் ஷாப் போய் பாத்தீங்கன்னா தெரியும், அங்க வந்து அந்த பி ஃபார்ம் இல்லை எம் ஃபார்ம் படிச்சவர் அப்படின்ற மாதிரி ஒரு சர்டிபிகேட் ஃப்ரேம் போட்டு தொங்க விட்டுருப்பாங்க, ஒரு போட்டோ போட்டு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு பல கடைகள்ல இது வந்து ஸ்டாச்சுட்டரி ஆப்ளிகேஷன்ஸ் அப்படின்ட்டு அந்த கடையோட ஓனர் பேரு, இன்னும் சில சர்டிபிகேட்டு, இதையெல்லாம் டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கிறத நான் பார்த்திருக்கேன். சொல்ல போனா இதெல்லாம் கட்டாயம். ஆனா பல இடங்கள்ல பண்றது இல்லை, இதை வந்து பல அரசாங்கங்களும் என்ஃபோர்ஸ் பண்றது கிடையாது, ரொம்ப ஸ்லாக்கா இருக்காங்க. அப்படின்றதுனாலேயே என்னங்க நீங்க வந்து சட்டத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றீங்க அப்படின்னு இன்னைக்கு கேட்க வேண்டிய நிலைமையாகிவிட்டது. நீங்க தமிழ்நாடு அரசு அலுவலகம் போங்க, யாராவது நேம் பேட்ச் வச்சுக்கிறாங்களா பாருங்க. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசஸ்ல அது மேண்டேட்ரி. இங்க என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. சொல்ல போனா ஆட்டோ டிரைவர்கள்ல நேம் பேட்ச் வச்சிருக்கவங்கள நான் பார்த்திருக்கேன். ஆனா எத்தனை பேர் வச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. சரி, இப்ப அந்த முக்கியமான இஷ்யூக்கு நம்ம வருவோம். அண்ணன் அபிஷேக் மனு சிங்வி, அதுக்கப்புறம் கபில் சிபால், மஹுவா மொய்த்ரா, இந்த மாதிரி புள்ளி கூட்டணி தலைவர்கள்லாம் சொல்ற மாதிரி நீங்க பேரை போட்டீங்கன்னு சொன்னா அப்ப மக்கள் அங்க வரமாட்டாங்க, ஒதுக்குவார்கள் அப்படின்னு நினைச்சா பிரச்சனை அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ல இல்ல, மக்கள் ஒதுக்குவார்கள்னு நீங்க சொல்றீங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. எதுக்கு ஒதுக்கணும்? அப்போ மக்களுடைய மனநிலையை உங்களால மாற்ற முடியவில்லை. அந்த ஜாதி மத வேறுபாடுகள் அப்படின்றது இத்தனை வருடங்களாகியும் உங்களால களைய முடியவில்லை. நாங்க வந்து எந்த விதமான வேற்றுமை இல்லாம சமதர்ம சமுதாயம் அப்படின்னு கோஷம் போட்டுக்கிறீங்களே, என்னத்த பண்ணீங்க இத்தனை வருஷத்துல?
சொல்ல போனா இன்னைக்கு நானே வந்து ஒரு தவறான கருத்தை திருப்பி திருப்பி பேசிட்டு வந்திருக்கேனே அப்படின்ட்டு அசிங்கப்பட்டு போய் நிக்கிறேன். அதாவது வழக்கமா நான் சொல்வேன், பாருங்க, இந்த ஜாதி அப்படின்றதெல்லாம் கிராமங்கள்ல அந்த மாதிரி தாங்க இருக்கும். மெட்ராஸ்ல, இந்த சென்னை மாநகரத்துல யாராவது இந்த மாதிரி ஜாதி பாக்குறாங்களா? அடுத்த வீட்டுக்காரன் என்ன ஜாதின்னு கேக்குறாங்களா? இல்ல வந்து டீ கடையில போனா நீ என்ன ஜாதின்னு கேக்குறாங்களா? இந்த மாதிரி பிஸியா இருக்க நகரங்கள்ல எல்லாம் இது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா இந்த செய்தியை பாருங்க, பல்லாவரத்துல பல வருஷங்களுக்கு முன்னாடி இல்லை, நேத்தைக்கு நடந்த சம்பவம். இந்த செய்தி என்ன சொல்லுது பாருங்க. அந்த கோவில் தேரு இதோ 2 தெருக்கள்ல மட்டும்தான் வருமா, பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் எங்க தெரு வழியா கொண்டு வாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இத்தனை வருஷமா இப்படிதான் வந்து எனக்கு இது வராது அப்படின்னு சொல்லி இதுக்கு காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி, இதுல என்ன பேச்சுவார்த்தைன்னு எனக்கு புரியல. சாமி எல்லாருக்கும் பொது இல்லையா? எல்லாரும் கோயிலுக்கு வரணும். இதுதானுங்க வந்து உண்மையான சமூக நீதி, சமதர்மமா இருக்க முடியும். அப்ப இதுக்கு எதிராக பேசுறாங்கன்னு சொன்னா இதுல என்ன பேச்சுவார்த்தை வேண்டி கிடக்குது எனக்கு புரியல. சென்னையிலேயே இந்த நிலைமை அப்படின்னா இது பெரியார் மண், சமூக நீதியை நிலைநாட்டி விட்டோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்குமே நமக்கெல்லாம். சரி விடுங்க, இதெல்லாம் பழைய போயிடுச்சு நமக்கு. இதுல ப ரஞ்சித் அவர்கள் கேட்டிருக்காரு, இன்றைக்கு வந்து திமுக அதிமுக அப்படின்னு எல்லா கட்சிகளிலும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். மேயர் பிரியாவை பார்த்து கேட்கிறாரு, நீங்க இன்னைக்கு மேயரா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு திமுக காரணம் இல்லை, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த சட்டம், அதனால உங்களுக்கு தனி தொகுதி கிடைத்திருக்கின்றது, அதனால நீங்க இன்னைக்கு மேயர் ஆயிருக்கீங்க. ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்களை கேட்கிறாரு, நீங்க இன்னைக்கு மந்திரி ஆயிக்கிறீங்க அப்படின்னா எதனால ஆனீங்க? இந்த தனி தொகுதி மட்டும் இல்லைன்னா நீங்க ஆயிருக்க முடியுமா? அதுக்கு காரணம் அண்ணல் அம்பேத்கர். அப்படி இருக்கச்ச நீங்கள்லாம் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவருக்கு வந்து மரியாதை செலுத்தல, இல்ல இந்த படுகொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்னு ஒரு அறிக்கை கூட கொடுக்கல, ஏன் இப்படி பேசாம இருக்கீங்க, பயந்து போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறார். நியாயம் தானே அவர் கேட்கறது. பாருங்க, இது வந்து இவர் ஏன் சமூகத்தை சேர்ந்தவர், அதனால நான் குரல் கொடுக்கணும் அப்படி சொல்லல. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு படுகொலை நடந்திருக்கின்றது, அப்போ அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்றது, ஏங்க முதலமைச்சரே போயிருக்காருல்ல, அப்போ மற்ற அமைச்சர்கள் போறதுல என்ன தப்பு? ஏன் போகல, ஏன் வாயே திறக்கல? இதைத்தான் ப ரஞ்சித் அவர்களுடைய கேள்வி சுட்டி காட்டுகின்றது. இதுக்கு என்ன பதில் சொல்வாங்க? இதுல அவர் ஒரு நினைவேந்தல் ஊர்வலம் நடத்துறாரு. சொல்றாங்க, முதல்ல வந்து திருமா அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்தாராம், அதுக்கப்புறம் வந்து இல்ல இல்ல போக வேண்டாம். அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க, எல்லாரும் வந்து திமுகவையும் ஆட்சியையும் குறை சொல்கின்றார்கள் அப்படின்னு. வேற யாரை குறை சொல்வாங்க?
ஏங்க, ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பானது மாநில அரசாங்கம். அப்போ மாநில அரசாங்கத்தை எதுவுமே சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா நாங்க கலந்துக்க மாட்டோம். இதுதான் அண்ணன் திருமா அவர்களுடைய கருத்துல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப பாருங்க, பட்டியலினத்து மக்களுக்கு பிரச்சனைனா அதை விட எங்களுக்கு முக்கியம் திமுகவையோ இல்ல திமுக ஆட்சியையோ யாரும் குறை சொல்லக்கூடாது. அப்புறம் பா ரஞ்சித் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. உத்தராகண்ட் ஊபி விஷயத்தை எடுத்துப்போம். இந்த மாதிரி வந்து நீங்க பேரு மொபைல் நம்பர் டிஸ்பிளே பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கும் போது இந்த மாதிரி 2011 Ministry of Health and Family Welfare அந்த FSSAI இவங்க கொண்டு வந்த இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் 2011 ஆகஸ்ட் 1, இதுல என்னென்ன ஷரத்துல என்னென்னலாம் சொல்லியிருக்கு. அந்த லைசன்ஸ் அதை வந்து ப்ராமினெண்டா டிஸ்பிளே பண்ணணும், ஃபார்ம் சி இதை ஒரு இடத்துல டிஸ்பிளே பண்ணணும், இதை வந்து இன்னொரு இடத்துல டிஸ்பிளே பண்ணணும். இப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த சட்டத்துல 2011 சட்டத்தின்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு வரி சேர்த்தா என்ன குறைஞ்சிட போகுது? யோசிக்க வேணாமா கொஞ்சமாவது? சரி, இன்னைக்கு அமெரிக்கால ஜேடி வேன்ஸ் அவர் வந்து வைஸ் பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டா வந்திருக்காருங்க. ஒரே வார்த்தை ரொம்ப அழகா சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே இப்ப இருக்கிற அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் செட்டப் அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அத்தனை பேரையும் தூக்கி வெளில போடுவோம். உண்மையான பேட்ரியாட், நாட்டுப்பற்று இருக்கவங்க அவங்கள மட்டும்தான் கொண்டாந்து உட்கார வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இங்க வந்து அமெரிக்கா மாதிரிலாம் வந்து ஒவ்வொரு ஆட்சி மாறின பிறகு அதிகாரிகளை இஷ்டத்துக்கு ஹையர் அண்ட் ஃபயர் எல்லாம் பண்ண முடியாது. ஆட்சி ஒன்னா மாறிட்டே இருக்குமே தவிர அதிகாரிகள் நிரந்தரம். அப்ப என்ன பண்ணணும்? இந்த மாதிரி சொதப்பாத திறமையான அதிகாரிகளா கண்டுபிடிச்சு அவங்கள கொண்டு வந்து முக்கியமான பதவிகள்ல உட்கார வைக்கணும். அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் பண்ண தெரியாது, அதிகாரிகளும் இந்த மாதிரி தான் எதையாவது சொதப்பிட்டு இருப்பாங்க. ஆனா மக்கள் மட்டும் ஐயோ பாஜக ஆட்சிக்கு வரணுமே அப்படின்னு ஓட்டு போட்டுக்கினே இருக்கணும் அப்படின்னு நினைச்சா எத்தனை நாளைக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைச்சுன்னு இருக்கிறீங்க? அடுத்த பதிவுல ரொம்பவே விரிவா இன்னும் சில விஷயங்களை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த பாஜக அரசாங்கம் வந்து எங்கெங்கெல்லாம் சொதப்பிட்டு இருக்குது அப்படின்றத பத்தி. சார் இதெல்லாம் கேட்டா பாஜக திருந்திருமா அப்படின்னா அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையாது. இருந்தாலும் ஊதுற சங்கம் ஊதிட்டே இருக்கணும், அது நம்ம கடமை இல்லையா? அது மட்டும்தான். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். வணக்கம்.